நம்ம திமுக உடன்பிறப்புகள்னாலே முட்டு கொடுக்கறதுல பெரிய புலிகள் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா முட்டு கொடுக்க போயிருக்காப்புல இங்க இருந்து நம்மளுடைய தமிழக திமுக கட்சியர் ஒருத்தர் வந்து முட்டு கொடுத்துருக்காப்புல. உங்க வீட்டு முட்டா எங்க வீட்டு முட்டான்னு தெரியல, அந்த அளவுக்கு பயங்கரம் முட்டு கொடுத்துருக்காப்புல. நம்ம ஆளுகளை பத்தி தான் தெரியுமே, 200 ரூபா ஓபிஎஸ் எப்படி இருப்பாங்க, திமுக ஓட பேச்சுக்கெல்லாம் பேச்சு சாலங்கள்லாம் எப்படி இருக்குன்ட்டு நமக்கு தெரியும். அந்த சாலங்கள்லாம் வட இந்திய அந்த ஊடகங்களுக்கு தெரியாது இல்லையா? அதே மாதிரி தான் வட இந்தியாவில் ஒரு ஊடகம் வந்து ஒரு நேர்காணல் நடத்திருக்கு. அதுல வந்து நம்ம ஊர்ல இந்த தந்தி டிவி, அந்த டிவி, இந்த டிவில இப்படி பண்ற மாதிரி இங்கேயும் அப்படி முட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நம்மால் ஒரு ஆளு வட இந்திய ஊடகத்துல பேட்டி குடிக்க போயிருக்காப்ல. திமுகவின் முரட்டு பக்கர் முரட்டு பேச்சாளர் உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அவரோட வீடியோ தான் பயங்கரமா வைரல் ஆயிட்டு வெண்டை கலத்திக்கிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தத்துல திமுகவோட அந்த மானத்தை கப்பல்லையும் படகுலையும் கொஞ்சோண்டு சைக்கிள்லையும் ஏத்திட்டாரு. அவர் தான் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். பயங்கரமா பேசுவாப்புல, பயங்கரமா அங்க தமிழ்நாட்டு மீடியால முட்டு கொடுப்பாப்புல. அதே மாதிரி அங்கேயும் முட்டு கொடுத்துலான்னு பார்த்துருக்காப்புல. ஆனா பெரிய காமெடி பீஸா மாறி நம்மளுடைய திமுகவோட டேமேஜையே புஷ்ஷுன்னு ஆக்கிட்டாராம்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
சரி, அப்படி என்னதான் நடந்துச்சு, என்னப்பா சொல்ற அப்படின்னு பார்த்தா நேற்று நைட்டு தான் நடந்திருக்கு. அதை வந்து நைட்டு ஒரு 10 மணி மேல நடந்திருக்குன்னு வைங்களேன். காலைலக்குள்ள பயங்கரமா ட்ரோல் பண்ணி டெண்டாக்கி பட்டையை கிளப்பி வைரல் ஆக்கிட்டாங்க. சரி, அது என்ன சம்பவம் நம்மள உங்ககிட்ட சொல்றோம். நீங்க என்னடா இவன் இவ்வளவு நேரம் கழுத்தை அறுத்துட்டு இருக்கானே, சம்பவத்தை சொல்ல மாட்டேக்கானே அப்படின்ட்டு நீங்க நினைச்சிடக்கூடாது இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அண்ணன் ஒரு டிவி நேரத்துக்கானல் அப்படி 5 பேர் பேசுற மாதிரி வட்ட மேச மாதிரிலாம் அண்ணனை கூப்பிட்டுருக்காப்புல. ஓஹோ, வட இந்திய சேனல் கூப்பிட்டுருக்கு, தமிழ்நாட்டின் அருமை பெருமைகள், திமுகவின் அருமை பெருமைகள்லாம் இங்க அப்படி பிளாசிரும் அப்படின்னு நினைச்சு எங்க அண்ணனும் பேட்டி கொடுத்துட்டாப்புல. சரி அப்ப அந்த பராசக்தி படம் இருக்கு இல்லையா, பராசக்தி படம், பராசக்தி படம் அப்படி படம் இப்படி படம் நீங்களே, அந்த பராசக்தி படத்தோட மைய கரு என்ன, நீங்க அது உங்க திமுக அதுக்கு முட்டு கொடுக்க காரணம் என்ன, சரி அந்த பராசக்தி படத்துல என்ன அப்படின்னு கேட்டிருக்காப்புல அந்த நெறியாளர். உடனே அண்ணன், பராசக்தி படம் எங்களுடைய மொழிக்காகவும் எங்களுடைய உரிமைக்காகவும் அந்நிய மொழி உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் ஃபைட் பண்ண எங்களுடைய போராட்டத்தை எடுத்து காட்டுற ஒரு படம், அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியா உந்து சக்தியா தமிழ்நாட்டுல அந்நிய சக்திகள் வரக்கூடாதுன்னு போராட்டம் படம் அப்படின்றக்காப்புல. ஓஹோ அப்படியா, சரி இருக்கட்டும். சரி அது யாருக்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்கும் யாருக்கும் அப்படின்னா, எங்களுக்கும் காங்கிரஸுக்கும். காங்கிரஸுக்கும் அப்ப நீங்க போராட்டம் பண்ண டைம்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யாருன்னா காங்கிரஸ். ஓ அப்படியா, சூப்பரா, ஓ சரி ஓகே.
இப்போ நீங்க யார் கூட கூட்டணியில இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காப்புல. யாரு கூட கூட்டணியில உடனே இவரு ஐயோ சிக்கிட்டமே சிறுத்தை அப்படிங்கிற மாதிரி, ஆமா காங்கிரஸ் கூட தான் கூட்டணி இருக்கணும்னு அங்க இருந்த அந்த காமெடியா தமிழ்நாட்டுல கைதட்டுறதுக்கு ஆள் உண்டு, அங்கெல்லாம் கைதட்டுறதுக்கு ஆள் கண்டு கிடையாதுல்ல. அங்க போய் ஒரே சிரிப்பா சிரிச்சுட்டானுங்க கூட இருந்த நம்ம ஆட்கள்லாம். உடனே தலைவருக்கு கோவம் வந்துட்டு, இவரு என்னையாடா சிரிச்சு நீங்க கடுப்பேத்துறியா, நான் ஒரு சிரிப்பை சிரிப்பேன்டா அப்படின்ட்டு தலைவரை கொக்கோ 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 சிரிச்சு நம்ம சப்பா தமிழ்நாட்டு மானத்தை சொல்ல முடியாது, திமுக மானத்தை கப்பல் ஏத்திட்டாப்ப. எப்ப இப்படி ஒரு முட்டு கொடுக்குற ஆளையாப்பா, அதை பெரிய பேச்சாளரா கோர்ட்டுக்கே போக விடாம திமுக பேசுறதுக்காக வச்சிருந்தோம் அப்படின்ட்டு திமுகவே மண்டையை சொறிகிற அளவுக்கு அண்ணன் கப்பலை ஏத்திட்டாப்புல. மொத்தத்துல சரியப்பா இப்போ ட்ரெண்டு எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, சரி இத்தனை வருஷ காலத்துல நீங்க என்னதான் பண்ணீங்க அப்படின்னு சொன்னு ஓட்டு கேட்கறதுக்கான பணிகளை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு போய் சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு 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 குழு அமைச்சு அனுப்பிட்டு இருக்காப்புல. அனுப்புன குழுவுக்கு பப்ளிக் கேட்கிற பேச்சுக்கும் பப்ளிக் கேட்கிற கேள்விக்கும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன ஏதாவது செஞ்சாதானே இருக்குன்னு சொல்றதுக்கு அங்க ஒன்றும் இல்லைனால கையை கைய பிசைஞ்சிட்டு இருக்காப்புல. இதுக்கு ஒரு படி மேல போய் அதிமுக டீமும் புதுசா ஒரு இந்த ஏடிஎம் கார்டு மிஷின் வச்சிருக்க மாதிரி டிக்கி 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 டிக்கின்னு அடிச்சு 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 பெரிய பில்லா போட்டு கொடுக்காங்களாம். அது என்னடா பெரிய பில்லு அப்படின்ட்டு நமக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா அதை புதுசா ஒரு ட்ரெண்டை அதிமுக காரங்களை பண்ணுங்களா அப்படின்னும் போது மக்கள்கிட்ட போறாங்களாம். போயிட்டு, எம்மா நல்லா இருக்கீங்களா? அம்மா அம்மா நல்லா இருக்கேன். சரி எப்படி இருக்கு உங்க திமுக இருந்து உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குது? ஒரு ஆள் சொல்லும் இல்லையா, உங்களுக்கு 1000 ரூபா தராரு, அது தராரு, இது தராரு, இதாவது ரொம்ப சந்தோஷம் தாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மிஷினை கையில எடுக்காங்களா, கையில எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஏம்மா அந்த 1000 ரூபா வர்றது சரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைம்மா, நான் இப்போ உங்க கரண்ட் பில்லு என்ன கரண்ட் பில்லுமா அப்படின்னு கரண்ட் பில்லு என்ன, அது அங்க தாரான் 1000 ரூபாய் தாரான், அங்க தாறு மாறா அங்க ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங். சரி இந்த கறவை மாடெல்லாம் அம்மா ஆட்சியில போன எடப்பாடி ஆட்சியில கொடுத்தாங்க, இந்த கறவை மாடெல்லாம் இப்ப கொடுக்குதா, அது எங்க தர எங்க தர, அதுக்கும் வழி இல்லை அப்படின்ட்டு பப்ளிக் மத்தியில இந்த பதினி பதினி அப்படின்ட்டு இன்டைரக்டா ஒரு தாக்கத்தை எடுத்து ஏற்படுத்துறாங்க அந்த டீம். அதோட பெரிய டீம்னா இப்ப தங்க விலை தாறு மாறா ஏறிக்கிட்டு இருக்கு. இப்போ தங்க விலத்துல தங்கத்தை பத்தி ஒரு ட்விஸ்ட், இந்த தாலிக்கு தங்கன்ட்டு ஒரு திட்டம் வச்சிருந்தாங்கம்மா, அது இப்போ உங்களுக்கு கிடைக்குது, எங்க கிடைக்குது, ஒரு 1000 ரூபாய் தந்து ஏமாத்தி போடுறான் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு, சரி இப்போ இந்த சொத்து வரி உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா, உங்களுக்கு எவ்வளவு வந்து தெரியுமா, தண்ணி வரி எவ்வளவு வந்து தெரியுமா, மறைமுகமா அந்த வரி எவ்வளவு வந்திருக்கோ அப்படின்னு தெரிஞ்சு, நாங்க போன அதிமுக காலத்துல இந்த ரேட்ல இருந்துச்சு, இப்போ அந்த ஒரு 1000 ரூபாய் தந்து உங்களை ஏமாத்தி இப்ப இவ்வளவு ரூபா இருக்கு. குறைஞ்சபட்சம் அதாவது இந்த 4.5 வருஷ காலத்துல ஒரு மிஷினை தட்டி போன வருஷம் நாங்க எங்க ஆட்சியில் இருக்கும்போது இவ்வளவு இருந்துச்சு, இந்த ஆட்சியில இவ்வளவு இருக்கு, இப்போ ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அப்படின்ட்டு 4.5 வருஷத்துல ஒரு 8.5 லட்ச ரூபா பில்ல கிர்ன்னு உருவி கொடுத்துட்றாங்களாம். அதை பார்த்துட்டு பப்ளிக்கு எம்மாடி 8 லட்ச ரூபாக்கா? நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் இந்த 4.5 வருஷத்துல நமக்கு 8 லட்ச ரூபா நமக்கு பறி போகுதா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்க டைம்லேயே அந்த டீம் அப்படியே கிளம்பிடுது. இந்த பப்ளிக்கும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கும். நம்ம காமெடி பார்த்து சொல்லுவோம், பதனி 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 அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்ட மாதிரி அங்க ஒரு டீம் அங்க மாதிரி ஸ்ட்ராங்கா வேலை பார்த்துருக்க டைம்ல எங்க அண்ணனோட திமுக குழுவினர் உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் வீட்டுக்கு ஸ்டாலின், இந்த ஸ்டாலினை பத்தி சொல்லுங்க அப்படின்ட்டு குழு பண்ணிவிட்டா மோடி வந்துடக்கூடாது, மோடி வந்துடக்கூடாது, மோடி மட்டும் வந்துடவே கூடாது, அந்த ஒரே ஒரு தாரகத்தை மந்திரத்தை மட்டும் சொன்னு பப்ளிக்கு குழம்பி அவனும் குழம்பி என்னத்தை சொல்லணும் என்ன இதை சொல்லணும் அதையும் குழப்பிடுறானுங்க. சரி, கொஞ்ச காலத்துலயாவது நாங்க 1000 ரூபா தாரோம் 1000 ரூபா தாரோம்னு சொன்னு ஒரு ஓட்டு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையில இருந்துட்டா ஒரே அடியா போட்டுட்டாப்புல அதிமுகவினோட எடப்பாடி பழனிசாமி. எப்பா இவனுங்க இவனை ஒரு ஏமாத்து கும்பல். முதல்ல என்ன சொன்னானுங்க, எல்லா பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும்னாங்க, திரும்ப வந்து செலக்டர் அப்படின்னாங்க, திரும்ப வந்து தகுதியான அப்படின்னு சொன்னாங்க. நாங்க அப்படிலாம் கிடையாதும்மா, நாங்கெல்லாம் இனிமே அனைத்து மகளிர்களுக்கும் 2000 ரூபாய் தர்றோம்னு சொன்ன உடனே திமுக காரங்களுக்கு நெஞ்சு அரைச்சிட்டு, ஓஹோ என்ன இதை வச்சுட்டா இவங்கள்ட்ட இந்த இவங்களை வச்சு என்ன நம்ம பரப்புரை சொல்ல அப்படின்ட்டு பயத்துல வேற பயங்கரமான பயத்துல திமுக டீம் இருக்கிறதாகவும், பப்ளிக்கை சந்திங்க பப்ளிக்கை சந்திங்க பப்ளிக்கை சந்திங்க இங்கிருந்து சொன்னு விட்டாலும் திமுக உடன்பிறப்புகள் நாங்க பப்ளிக் சந்தி பப்ளிக் என்ன சொல்ல, இங்க எதிர்கட்சிக்காரன்னா மிஷினை வச்சு பில்லை எடுத்து விடுறான். இப்போ ஒரு அஞ்சு ஒரு வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட பயங்கர ரீச் ஆயிட்டு, பெரும்பாலும் முக்கியமா அந்த 150 நாள் வேலை திட்டம் பயங்கர வைரல் ஆயிட்டு, ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்ட்டு உடன்பிறப்புகள் மண்டையை சொரிஞ்சிட்டு போறதாக தகவல். இதுல இந்த களத்துலதான் அதிமுக காரங்க முந்தி போறாங்க அப்படின்னு நினைச்சிருந்த சூழ்நிலையில இப்போ புதுசா காங்கிரஸும் டனக்கு டக்கான் டனக்கு டக்கான் டனக்கு டக்கான் டனக்கு டக்கான்னு ஆட்டத்தை காட்டுதான். ஆஹ, கூட்டணியில எங்க கூட்டணி ஆட்சி எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு இந்த அப்படியா காங்கிரஸ் நிக்கிறதாகவும் 40 சீட்டு வேணும் அப்படிங்கறது நிக்கிறதாகவும் ஒரு கணக்காம். தேமுதிகவை காட்டி எங்களை மிரட்டலாம் என்று நினைக்காதீர்கள் அப்படின்ட்டு இன்டைரக்டாகவும் பெற்றிருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட கூட்டணி விரியறதுக்கான கூட்டணி விரிசல் வர்றதுக்கான அந்த நேரம் தான் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைகிற அளவுல இருக்கிறதாகவும், அதுக்காக தான் ஆல்டர்னேட்டா தேமுதிக பிடிச்சு வச்சிருக்காப்புலையும், ஒரு சைட்ல தவெகவும் கூட்டணி பேச்சுக்கள்ல எப்படியாட்டும் பெரிய கட்சி காங்கிரஸை இழுத்துடணும், அதை எழுதி தேமுதிகவே இழுத்துடணும் அப்படிங்கிறதாகவும் ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தத்துல தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஒரு 4 மாசத்துக்கு முன்ன வரைக்கும் நாங்க தான் ஜெயிப்போம் ஜெயிப்பதா அப்படின்னாரு. இப்போ 4 மாசமா கட்சியும் படுத்துக்கிட்டு தலைவரோட செயல்பாடும் படுத்துக்கிட்டு எதிர்கட்சி பட்டையை கிளப்பிட்டு போயிட்டு இருக்கு. களம் பயங்கரமா சூப்பரா அப்படி பட்டையை கிளப்பி அப்படி ஒரு தீப்பொறியா இருக்கு தமிழ்நாட்டு தேர்தல் களம். மொத்தத்துல இங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே முட்டை கொடுத்து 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 பழகுன உடன்பிறப்புகள் நேஷனல் மீடியாவில் ஐயாவோட கட்சியை, திமுக கட்சியை சிரிச்சு சிரிச்சு கேவலப்படுத்திட்டாரு, கப்பலை ஏத்திட்டாருன்னு சொல்ல முடியும். ஃபுல்லா வைரலா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வழக்கறிஞர் சரவணன் அவரோட சிரிப்பு பயங்கரமா சிரிச்சிருக்காப்புல, வேற பேசுறதுக்கு வழி இல்லை, முட்டு கொடுத்துட்டு இருக்காப்புல, அது வைரல் ஆயிட்டு. இங்க உள்ள மீடியாக்கள்லாம் தலைமாரி எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிருப்பாங்க. இது வந்து வட இந்திய மீடியானால கொஞ்சம் அவங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். காலைல பார்த்தா பயங்கரமான சிரிப்புனா சிரிப்பு, சிரிக்க முடியல. யாரெல்லாம் திமுக வேண்டாம், திமுக எதிராக இருக்கவங்களுக்கு இது வரைக்கும் சிரிப்பு ஓடிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி வர்ற பப்ளிக்லாம் இவங்க உங்களிடம் ஸ்டாலின் பாக்குற பப்ளிக்லாம் எப்போ அந்த 10ஆப்பு 12ஆப்பு 11 12 அப்புறம் இந்த காலேஜ் படிக்கிற பசங்க லேப்டாப்லாம் கொடுத்தாங்க அம்மா காலத்துல, அதையும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்களும் கொஞ்சம் பப்ளிக்கும் உஷாராகி கொளுத்தி போடுறாங்களாம். மொத்தத்துல செம்ம ட்விஸ்ட் தான் இந்த எலெக்ஷனு. இப்போ மனக்கூட்டம் கட்டிட்டு இருந்த திமுகவுக்கு கொஞ்சம் மரண அடி பயம் வந்திருக்கதாக கேள்வி. கள நிலவரங்கள் கருத்து கணிப்பும் மாறி வருது. ஓகே, மீண்டும் நம்ம அடுத்த வீடியோக்களை உங்களை பார்ப்போம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்துல உங்களை மீட் பண்றோம். நம்ம சேனல் இப்போ தான் புதுசு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.